Chanakya International Academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact seven double three double eight two four two four two.
முதலில் நீதிமன்றங்களில் வழக்குகள் நேரடியாகவும் அவர்களுக்கு நேரடியாக ஃபைல் இ ஃபைலிங் முறையிலும் வழக்குகள் தாக்கல் செய்யலாம். ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து வழக்குகள் அனைத்தும் கட்டாயமாக மின்னணு முறையில் தான் தாக்கல் செய்ய வேண்டும் என்று சுற்றறிக்கை அனுப்பியிருந்தார்கள். அந்த சுற்றறிக்கையின் அடிப்படையில் ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதியிலிருந்து அனைத்து வழக்குகளும் இ ஃபைலிங் முறையில் தான் எடுக்கப்படும் என்று கீழமை நீதிமன்றங்கள் கூறிவிட்டார்கள். ஆகவே கீழமை நீதிமன்றங்களில் அதற்கான கட்டமைப்புகள் இல்லை. அதே போன்று நீதிமன்ற பணியாளர்கள் அதுக்கு தகுந்த மாதிரி இல்லை. ஆகவே இந்த இ ஃபைலிங் முறையானது கீழமை நீதிமன்ற வழக்கறிஞர்களால் செய்ய முடியாது. வழக்காடிகளுக்கு தான் பெரும் நஷ்டம் ஏற்படுகிறது. ஆகவே எங்களுடைய கோரிக்கை இ ஃபைலிங் அதே போல் நேரடி வழக்கில் தாக்கல் செய்யப்பட்ட முறை வேண்டும் என்றும் சாய் நேற்று மாலை ஒன்பது ஏழு மணி அளவிலே நீதியரசர்கள் ஒரு மீட்டிங் கூட்டியிருந்தார்கள். அந்த மீட்டிங்கில் நாங்கள் எங்கள் குறையெல்லாம் சொன்னோம். அதற்கு பின்னிட்டு மா இரவு ஒன்பது மணி அளவில் அந்த இ ஃபைலிங் கட்டாயம் என்று போடப்பட்ட உத்தரவை கெப்டின் அபயன்ஸ் தற்காலிகமாக நிறுத்தி வைத்திருக்கின்றனர். நன்றி. இது வந்து JAC, Joint Advocates Association of Commission, அதனுடைய ஒருங்கிணைப்பு குழு ஒருங்கிணைப்பு குழு மற்றும் அதனுடைய தொடர் போராட்டத்தின் காரணமாக கிடைத்த மாபெரும் வெற்றி. நன்றி.
நேற்று யார் யார் பார்த்தீங்க? அவங்களே அழைப்பு விடுத்தாங்களா?
நேற்று அவங்க அழைப்பு எடுத்தாங்க. அதாவது அஞ்சு மணிக்கு வந்து மீட்டிங் இருக்குன்னு சொன்னாங்க. அந்த இது நீதியரசர் சுரேஷ்குமார், குமர குமரப்பன், செந்தில்குமார் ராமமூர்த்தி ஆகியோர் இருந்தார்கள். எங்களுடைய குறைகளை எடுத்து சொன்னோம். அவர்கள் அவர்களுடைய தரப்பு நியாயத்தை சொன்னார்கள். இறுதியாக ஒன்பது மணி அளவில் இந்த உத்தரவு போட்டிருக்கிறார்கள்.
ஓகே.
நன்றி.
இது நீங்கள் இது அப்படியே ஏற்றுக்கிறீங்களா?
அது இல்லை, எங்களுக்கு வந்து ரெண்டு வேணும் தான் சொன்னோம்.
பர்மனெண்ட்டாக வேணான்றீங்களா?
இ ஃபைலிங் வேணும், அதே மாதிரி ஃபிசிக்கல் ஃபைலிங் வேணும். அது இப்போ அக்செப்ட் பண்ணிட்டாங்க. கட்டமைப்பு வசதி கட்டமைப்பு வசதி செய்து கொடுக்கணும். அதை ஊழியர், அதாவது கோர்ட்டு ஊழியர்கள் ஸ்கில்டு லேபர்ஸ் அவங்க இருந்தால் தான் இரு நாளைக்கே போட்டாலும் நாங்கள் செய்ய தயார் நாங்கள் சொன்னோம். அதனால் அவங்க வந்து as it is kept in abeyance என்று வைத்து
அப்போ ரெண்டுமே இருக்கட்டும்ன்றீங்க நீங்கள்.
அதுங்க அவன் ரெண்டு பேருக்கும் நேரடியாகவும் ஃபைல் பண்ணலாம், இ ஃபைலிங் முறையில் யார் பிரியப்பட்டார்களோ அவரை ஃபைல் பண்ணலாம்.
ரெண்டுமே வேணுன்றீங்க. ரெண்டுமே இருக்கட்டும்.
நன்றி.
Thank you.